NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி Maayabimbum திரைப்படத்தை பற்றி விமர்சனம். தமிழ் சினிமாவில் எப்போதாவது அபூர்வமான குறிஞ்சி மலர் போல காதல், அவள் அப்படித்தான், சேது போன்ற திரைப்படங்கள் வருவது உண்டு. அதுபோல வந்திருக்கும் படம் தான் Maayabimbum. விளையாட்டாக பேசும் ஒரு வா ஒரு வார்த்தை எப்படி காதலர்கள் இருவர் வாழ்க்கையில் புயலாக மாறியது என்பதை அற்புதமாக சொல்லியிருக்கிறது இந்த Maayabimbum. கடலூர் களமாகவும் அந்த மண்ணின் மைந்தர்களை மைந்தர்களை கதை மாந்தர்களாகவும் கொண்ட Maayabimbum மற்ற பல படங்களைப் போல் அந்த மக்களின் வீர தீர சூர பராக்கிரமங்களை விதந்தோ மாறாக பராக்கிரமங்களை மட்டுமில்லாமல் மாறாக அங்கு வாழும் தப்பான தாய்க்கு பிறந்த ஏழை குடும்ப பெண்ணுக்கும் மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் இளைஞனும் இடையில் அரும்பும் களங்கமில்லா காதலை பேசுகிறது. கூடவே சிதம்பரம் ஊர் மண்ணையும் மக்களையும் இயல்பான உணர்வுகளுடன் பதிவு செய்துள்ளது. படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியில் கடைசி பதினைந்து இருபது நிமிடங்களில் நடப்பவை அனைத்தும் பார்ப்பவர்களை உறைய வைத்தது. தப்பான குடும்பத்தில் பிறந்து நாயகியாக கௌரவம் வந்து உச்ச உந்து சக்தியாக இருக்கும் நாயகன் சமூக யதார்த்தத்தை முகத்தில் அறைந்தாற் போல் போட்டுடைக்கும் காட்சிகள் அவை. மோகன், ரமேஷ், ஜீவா, முரளி நால்வரும் நண்பர்கள். மோகனுக்கு பெண்களை பற்றி புரிதல் அதிகம் என்பதால் அவனை குருவாக நினைத்து மற்ற மூன்று பேரும் அவன் சொல்வதே வேதவாக்கு என்று நம்புகிறார்கள். பெண்களை எப்படி கணக்கு பண்ணுவது, பெண்களை எப்படி வசீகரம் செய்வது என்பதில் கில்லாடியாக இருக்கிறார் மோகன். ஆனால் ரமேஷுக்கு அவன் செய்வது எதுவும் சரியில்லை, எல்லா பெண்களும் தப்பாக நினைக்கக்கூடாது என்று எதிர்வாதம் செய்பவன். முரளி தனக்கு ஒரு பிகர் கிடைக்காதா என்று மோகன் சொல்வதெல்லாம் சொல்லிவிட்டு கொண்டு ஆஸ்பத்திரியில் ஒரு நர்ஸை காதலிக்கும் ஒரு இன்னசென்ட்டான கதாபாத்திரம். ஜீவா இந்த படத்தில் நாயகனாக நடித்திருக்கிறார். இவருக்கும் நாயகி சுமதிக்கும் காதல் போட்டு நண்பன் மோகன் பேச்சை கேட்டு ஜீவா செய்யும் தவறு இவர்கள் காதலை எப்படி பாதிக்கிறது என்பதை அவ்வளவு அழகாக சொல்லி ரெண்டாயிரத்தி ஐந்து உணர்வுகள் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு உணர்வுகளையும் நினைவுகளையும் உயிர்ப்பிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. காதல் மட்டுமின்றி நட்பு மற்றும் குடும்ப உணர்வுகளும் அழகாக பின்னி அமைக்கப்பட்டுள்ளன. இன்றைய தலைமுறைக்கு புதிய அனுபவமாகவும் தொண்ணூறுகளில் வளர்ந்தவர்களுக்கு இனிய நினைவுகளாகவும் வந்திருக்கிறது இந்த படம். நடிகர் நடிகர்கள் இப்படத்தில் ஜானகி சுமதி இந்த கதாபாத்திரத்தில் அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். தப்பான தாய்க்கு பிறந்த ஒரே காரணத்துக்காக அவமானப்படுவதும், ஏழை குழந்தைகளுக்கு உதவிய நாயகனை கண்டு காதல் கொள்வதும், அவன் தவறான பாதைக்கு அழைத்து கண் அழைத்து கண்டு கண்டு கொதித்து எழுவதும் என நடிப்பில் அசைத்திருக்கிறார் நாயகி ஜானகி. முகபாவனையும் அந்த கள்ளமில்லா சிரிப்பு, பாசத்துக்காக எங்கும் அந்த விழிகளும், நாயகன் எங்கு அழைத்தாலும் அவன் மீது இருக்கும் அன்பா அன்பால் ஏன் என்ற கேள்வி கேட்காமல் அவனை பின்தொடர்வதும் என நவரசங்களில் பொருந்திய நாயகியாக ஜானகி மனதில் மனதில் பதிகிறார். ஆகாஷ் என்ற கதாபாத்திரத்தில் ஜீவா நடித்திருக்கிறார். சின்ன வயது அஜித்தை ஞாபகப்படுத்துகிறார். கல்லூரி போகிறேன் என்ற அப்பா அம்மாவிடம் பொய் சொல்லிவிட்டு சிதம்பரம் வரை சுமதி அழைத்து செல்வதை குடும்பத்தினருக்கு தெரிய வர அவன் மீது குடும்பத்தார் கோபமாக இருப்பதைக் கண்டு தவிப்பதும், அதை போனில் நண்பனிடம் சொல்லி அழும்போது குடும்பமே வந்து கட்டி கொள்ளும் போதும் கண்களில் ஈரம் எட்டி பார்க்கிறது. நாயகியின் நிலைமையை பார்த்து உருகுலைந்து கிடக்கவும் அவளை மடியில் எடுத்து வைத்து கொண்டு அழும் காட்சிகளிலும் அற்புதமான நடிப்பு கொடுத்திருக்கிறார். விளையாட்டாக பேசிய ஒரு வார்த்தையை காதலில் எடுத்துக்கொண்டு அவனுக்காக உயிரை கொடுக்க முயற்சி செய்யும் அந்த டைரியை படித்துவிட்டு க கலங்கும் பொழுதும் நம்மையும் கலங்க வைத்து விடுகிறார். ராஜேஷ் அந்த கதாபாத்திரத்தில் முரளி நடித்திருக்கிறார். இன்னசென்ட்டாக தனக்கு ஒரு காதலி கிடைக்க மாட்டாளா என்று சொல்லிவிடும் நண்பனாக அசத்தலான நடிப்பை கொடுத்திருக்கிறார். ஆஸ்பத்திரியில் அந்த நர்ஸ் உடன் ஏற்படும் காதல் காட்சி தியேட்டரில் கலகலப்பை ஏற்படுத்துகிறது. அந்த காட்சியை இயக்குனர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வைத்திருக்கலாமோ என்று தோன்றுகிறது. அருண்குமார் என்ற கதாபாத்திரத்தில் ரமேஷ் நடித்திருக்கிறார். மோகன் சொல்லும் பெண்களை பற்றிய புரிதலுக்கு அவர் கொடுக்கும் விளக்கம், அவர் நடிப்பு சிறப்பாக இருக்கிறது. ஹரிகிருஷ்ணன் மோகன் என்ற கதாபாத்திரத்தில் பெண்களின் கண் அசைவுகளை கண்டு க கரண்ட் மீட்டர் என்று செம ஜாலியாக நாயகனாக நண்பர்களில் ஒருவராக சிறப்பாக நடித்திருக்கிறார். நாயகர் ஜீவாவுக்கு தவறான அட்வைஸ் கொடுத்து செக்கப் பிக்கப் என்று கதையின் திருப்புமுனையாக அவர் கதாபாத்திரம் பலமாக அமைந்துள்ளது. இவர் நடிப்பு நன்றாக இருக்கிறது. இன்று இளைஞர்கள் ஒரு சில பேர் இவரை ஒட்டி இருக்கிறார்கள் என்பது உண்மை. மற்றும் ஜீவாவின் அப்பா அம்மா இருவரும் நடிப்பை ஜீவாவின் அண்ணன் சுரேஷ் வேடத்தில் நடித்திருப்பவர், ஜீவாவின் அண்ணியாக வரும் மணிமேகலையும், வர்ஷாவாக நடித்திருக்கும் குழந்தையும், நாயகியாக தோழியாக வரும் ஜோதி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருப்பவரும் இந்த படத்தின் வெற்றிக்கு பெரிய பங்கு வகித்திருக்கிறார்கள். அனைவர் நடிப்பும் இயல்பாகவும் யதார்த்தமாகவும் சிறப்பாகவும் இருக்கிற இருக்கிறது. தொழில்நுட்ப கலைஞர் கே ஜே சுரேந்தர் தயாரித்து இயக்கியுள்ள இந்த படம் செல்ஃப் ஸ்டார்ட் புரொடக்ஷன்ஸ் என்ற நிறுவனத்தின் சார்பில் உருவாகியுள்ளது. வித்தியாசமான படைப்பாக இதுவரை கேள்விப்பற்றாத ஒரு காதல் படமாக வந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காலகட்டத்தை மையமாக கொண்டு உருவாகியுள்ள ஒரு அழகான காதல் காவியத்தை யதார்த்தமாக கொடுத்திருக்கிறார். பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுக்கும் ராணியின் குழந்தை காட்டப்படும் போது இடைவேளை காட்சியில் நாயகன் நாயகி பிரிவது, நண்பர்கள் ஜாலியாக அரட்டை அரட்டை அடிக்கும் காட்சிகள், நாயகியை பிரிந்து நாயகன் மஞ்சள் மஞ்சள் குப்பம் போகும் காட்சி, அங்கு சுமதி என்னவானார் என்ற கேள்வியை எழுப்புவது, நாயகனை பற்றி அவர் அப்பாவிடம் அவர் நண்பர் சிதம்பரத்தில் உன் மகன் ஒரு பெண்ணுடன் பைக்கில் போனதை பார்த்தேன் என்று சொல்லும்போதும் ஜீவாவின் அப்பா அம்மா இருவரும் நாடகம் நடிக்க அது உண்மையாக மாற்று மாறும் அந்த காட்சிகள், இப்படி படம் முழுக்க ரசிப்பதற்கு ஏராளமான அருமையான காட்சிகளை வைத்திருக்கிறார் இயக்குனர். துணை பாத்திரங்களும் பார்வையாளர் நினைவில் வலிமையாக பதியும்படியாக அவற்றை மெனக்கெட்டு வடிவமைத்திருக்கிறார். உதாரணத்துக்கு பாலச்சந்தரின் திரைப்படங்களை கவனித்தால் ஒவ்வொரு சிறிய பாத்திரத்துக்கும் பிரத்யேகமான குண அதிசயத்தை தந்து அவற்றை பார்வையாளர்களால் மறக்க முடியாதபடி செய்து விடுவார். அப்படி வடிவமைத்திருக்கிறார் இயக்குனர். படம் முழுக்க வாழ்வியல் சார்ந்த யதார்த்தங்களை அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறார். ஒரு இடத்தில் கூட இப்படி எல்லாம் நடக்குமா என்று யோசிக்க தோன்றவில்லை. படம் பார்ப்பவர்களை மெய்சிலிர்க்க வைத்து கதையோடு ஒன்றிணைத்து கண்கள் நீரை கசிய விட்டு அப்ளாஸ்களை வாங்கியிருக்கிறார் இயக்குனர். வாழ்த்துக்கள். இசையமைப்பாளர் நந்தாவின் இசையில் எனக்குள்ளே பாடலும் நெஞ்சுக்குள் மாற்றம் என்ற பாடல் ரசிக்க வைத்தது. படத்தொகுப்பாளர் வினோத்தின் படத்தொகுப்பு கச்சிதமாக இருக்கிறது.
ஒளிப்பதிவாளர் எட்வின் பல காட்சிகளில் முத்திரை பதித்திருக்கிறார். இரவு நேரத்தில் பஸ்ஸில் போகும் நாயகன் மற்றும் கோயில் மலைகள், மழை காட்சிகள் என பிரமாதப்படுத்தியிருக்கிறார். பாடல்களை விவேகா மற்றும் பத்மாவதி எழுதியுள்ளனர். பாடல்கள் வரிகள் ரசிக்க வைக்கிறது. மார்டின் ஆர்ட் டைரக்டராக பணிபுரிந்திருக்கிறார். கோவிலில் அந்த தொங்கு பாலம் மற்றும் பல காட்சிகளில் அவரது கைவண்ணம் பளிச்சென்று தெரிகிறது. ஸ்ரீ கிரீஷ் நடன பயிற்சியாளராக அழகாக பணிபுரிந்திருக்கிறார். ஆரம்ப பாடலில் நண்பர்கள் நால்வரும் ஆடும் நடனம் ரசிக்க வைக்கிறது. நாயகி காதல் வந்த பிறகு அந்த காட்சியை ரசிக்க வைக்கிறது. ஒப்பனையாளர் எல்லோரும் நன்றாக ஒப்பனை செய்துள்ளனர். கிளைமாக்ஸ் காட்சியில் சுமதி என்ன ஆனார் என்று காட்டும்போது அவரது ஒப்பனை படம் பார்ப்பவர்களை உலுக்கி விடுகிறது. ஆடை வடிவமைப்பு நன்றாக இருக்கிறது. மக்களிடம் படத்தை நன்றாக கொண்டு சேர்த்திருக்கிறார்கள் எய்ம் சதீஷ் அண்ட் சிவா. மொத்தத்தில் இந்த மாயபிம்பம் பெண்கள் மீது இன்றைய இளைஞர்கள் கொண்டுள்ள தவறான புரிதலையும், எவ்வளவு நல்லவனாக இருந்தால் நண்பன் ஒருவன் உசுப்பி விட்டால் அவன் வாழ்க்கையே வீணாகிவிடும் என்பதை பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளிடம் மனமிட்டு பேச வேண்டும் என்பதையும், காதலர்களுக்குள் நல்ல புரிதல் இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கிறது இந்த படம். இது போன்ற படங்கள் வெற்றி பெற்று திரையரங்குகளில் வசூல் குவிக்கும் பொழுது மலையாள சினிமாக்களை ஓரங்கட்டிவிடும் இயக்குநர்கள் நம் நம்மிடம் இருக்கிறார்கள் என்ற பெருமைப்படலாம். எனவே அற்புதமான இந்த திரைக்காவியத்தை மக்கள் கொண்டாட வேண்டும், கண்டுகளிக்க வேண்டும், இப்படம் வெற்றியடைய வேண்டும் என்பது எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு சந்திக்கிறேன்.